இன்றைய புனிதர் ஜனவரி பதினேழு, Our Lady of Pontmain. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜெர்மனிக்கும் பிரான்சுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. அதே ஆண்டு ஜனவரி பதினேழாம் நாள் ஜெர்மன் நாட்டு படை பிரான்ஸ் நாட்டை தாக்க வந்தபோது போன்மைன் என்ற இடத்தில் இருந்த மக்கள் பாதுகாப்பிற்கான விண்ணை நோக்கி மன்றாடினார்கள். அப்பொழுது மேகங்கள் நடுவே கையில் திருச்சிலுவையுடன் விண்மீன்கள் பொறிக்கப்பட்ட அடர் ஊதா உடையில் புனித கன்னி மரியா தோன்றினார். அவரை கண்டதும் மக்கள் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். பின்னர் மரியா அவர்களிடம், நீங்கள் தொடர்ந்து மன்றாடுங்கள், அப்பொழுது என் மகன் உங்களுக்கு வேண்டுதலை கேட்டு உங்களுக்கு பதிலளிப்பார் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். இதனால் மக்கள் இயேசுவிடம் நம்பிக்கையோடு மன்றாடினார்கள். அவர்களுடைய மன்றாட்டின் பயனாக ஜெர்மன் நாட்டு படை ஜனவரி இருபத்தி எட்டாம் நாள் பிரான்சிலிருந்து பின்வாங்கியது. இச்செய்தியை அறிந்த மக்கள் இயேசுவையும் புனித கன்னி மரியாவையும் போற்றி புகழ்ந்தார்கள்.